கொலைவாளினை எடடாம் இங்கு கொடியோர் செயல் அறவே.
அஸ்ஸலாமு அலைக்கும் சஹாபுதீன் அண்ணா,
வலைக்கும் சலாம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
இது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி நம்ம ஒரு புள்ளி விவரங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இஸ்லாமிய சமூகத்தினுடைய வாக்குகளை குறி வச்சு நிறைய அரசியல் கட்சிகள் வந்து நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் வக்ஃபு திருத்த சட்டத்தின் மூலமாக வந்து இஸ்லாமியர்களுடைய ஆதரவை பெறணும்னு நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் தமுமுக ஜவாஹிருல்லா அவர்கள் வந்து ஒரு மாநாடு ஒன்று போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் மதுரையில், கேள்விப்பட்டீங்களா?
ஆமாம், கேள்விப்பட்டேன்.
அவங்க ஒரு பக்கம் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை வந்து தன் பக்கம் ஈர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இதுகளை தாண்டி நாம் தமிழர் கட்சியின் பக்கம், அண்ணன் சீமான் அவர்களின் பக்கம் இஸ்லாமியர்களுடைய வாக்கு எப்படி செல்லும், செல்லுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
இப்போ போர்வாள் உறவுகளை அனைவருக்கும் என்ன அன்பான வரவேற்பும் நன்றி. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை வந்து இஸ்லாமியுடைய வாக்கு வந்து நாம் தமிழர் கட்சி நோக்கி வருமா அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. அதாவது பெருமளவு வரலை, இது வரைக்கும் வரலை, இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்
எப்படின்னு சொன்னால், வக்ஃபு சட்டம் மாத்திரம் மாத்திரமல்ல, எல்லா அரசியல் நகர்வுகளையும் அரசியல் செயல்பாடுகளையும் எல்லா சமுதாய மக்களும் உற்று நோக்குறாங்க.
ம்
இப்போ நீங்கள் ஏன் வந்து குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால், இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு பெருமளவு வாக்கு வங்கி இருக்குது. அதை முழுவதும் வந்து அறுவடை செய்கிறது வந்து திமுக தான்.
ம்
காரணம் என்னன்னு சொன்னால், ஆரம்பத்தில் இருந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், முஸ்லீம்களை கூட்டணி வச்சிருக்கிறதுனால அதன் மூலம் ஒரு நெருக்கத்தை வச்சு இவங்க திமுக என்ன செஞ்சிட்டாங்கன்னா, சிறுபான்மையின் காவலர் நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரபகண்டா பண்ணி அவங்க ஊடகங்கள் மூலமாகவும்,
எந்த வகையில் இது வரைக்கும் காவலாக இருந்திருக்காங்கங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்லை அது மக்களுக்கு புரியாதுல்ல. ஏன்டா அரசியல் நகர்வுகளை கவனிக்கிறவங்க அந்த ஊடகங்கள் மூலம் தெரியுற விஷயங்களுக்கு திமுக என்ன செய்யுதுன்னு தெரியும்.
ம் அப்பாவி மக்களுக்கு, பொதுமக்களுக்கு தெரியாது.
ஆனால் மற்ற மக்களுக்கு தெரியாது. ஏதோ என்னைக்கோ ஒரு அடிக்கடி அதாவது ஒரு விஷயங்கள் அடிக்கடி சொல்லும்போது மனசை பதிஞ்சு அதை வாக்காக்கிடுறாங்க மக்கள்.
ம் ம் இல்லை, அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு முதலமைச்சர், திராவிடம் தான் இஸ்லாமியர்களுக்கான பாதுகாப்பு, திமுக தான் அப்படிங்கிறாரு.
அந்த அடிப்படையில்
அதை இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் வந்து பிறகு தங்களுடைய கூட்டணி நலனுக்காக வேண்டி அதை பெரிதுபடுத்தி அப்பாவி மக்கள்கிட்ட போய் தவறாக சித்தரித்து சேர்க்குறாங்க.
அதாவது கூட்டணி தான் இது வந்து சமுதாய நோக்கத்தில் அவங்க கூட்டணி வைக்கல, சுயநல கூட்டணி.
ம் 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 ம்
அதாவது அவங்களுக்கு என்ன தேவையோ அதில் வந்து அவங்களுக்கு ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து ஒரு அரசு அதிகாரத்தில் ஒரு பங்கெடுத்து அவங்க கட்சியை வளர்க்கத்தான் பார்க்குறாங்க.
ம் ம்
தவிர கட்சி வளர்த்தாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து நிலை நிலைநிறுத்திக்க தான் பார்க்குறாங்க.
ம்.
இப்போ அவங்க என்ன செய்யணும்னு சொன்னால், கட்சியை வளர்க்குறதா இருந்தால் அவங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு சீட்டு விட ஆறு சீட்டாக போயிருக்கணும், ஆறு சீட்டு விட பத்து சீட்டாக போயிருக்கணும்.
நான் என்ன சொல்றேன், அவங்க கட்சி வளர வேண்டிய தேவை மக்களுக்கு என்ன இருக்குது? இஸ்லாமிய மக்களுக்கு இஸ்லாமிய சமூகம் வளரணும் இல்லைண்ணே?
ஏன்னா அவங்க வந்து இஸ்லாமிய சமூகம் வளர்றது வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்டா இப்போ திமுக வந்து பெரும்பாலும் எடுக்கக்கூடிய எல்லா செயல்பாடும் வந்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு எதிராக தான் இருக்குது.
ம்.
ஆனால் இந்த மாதிரி முஸ்லீமுக்கு தமுமுக போன்ற முஸ்லீம் கட்சிகள் வந்து அதை என்ன செய்ய முகமூடி அணிஞ்சது மாதிரி அதை மறைச்சிடுறாங்க.
ம். ம்.
இப்போ இந்த கூட்டணி அதில் சேரும்போது அவங்க செயல் முன் செயல்கள் வந்து மறைக்கப்பட்டு மக்கள் பார்வைக்கு வர மாட்டேங்குது.
ம்.
அது என்ன உதாரணம் அப்படின்னு சொன்னோம்னு சொன்னால் பல உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ ஆரம்பத்தில் வந்து குஜராத் கலவரத்தில் வந்து முஸ்லீம்கள், அப்பாவி முஸ்லீம்கள் ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள். அது விஷயமா இந்தியாவே கொந்தளிக்கும் போது பாராளுமன்றத்தில் திமுக அமைச்சர் டி ஆர் பாலு தான் அதை மோடி அரசுக்கு எதிராக செயல்பட விடாமல் அதை தடுத்து அதை பேசியது.
ம்.
கருணாநிதி வந்து அது விஷயமா பேட்டி அளிக்கும் போது அது உள் மா மாநில பிரச்சனை பிரச்சனை அப்போ தட்டி கழித்து கடந்து போயிட்டார்.
அது ஒரு மாநிலத்தின் பிரச்சனை அப்படின்னு கடந்து போயிட்டாரு. ம்.
அப்போ அதை கண்டிக்கலை. சரியா? இது வந்து செயல்படு
இல்லை, இப்போ அது வந்து இஸ்லாமிய மக்களுக்கான அந்த தாக்கம் இருக்குது. இஸ்லாமிய மக்கள்கிட்ட யாரும் வந்து குஜராத் படுகொலையை யாரும் இன்னும் மறக்கலை.
மறக்கலை.
ம்.
அடுத்தடுத்து கேளுங்க. அடுத்து கோயம்புத்தூர் கலவரத்தில் பெருங்கொண்ட கலவரம் வந்துச்சு.
ம். ம்.
பெருங்கொண்ட கொண்ட கலவரம் வரும்போது அது மக்களை வந்து கிட்டத்தட்ட முந்நூறு முஸ்லீம் இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டாங்க.
ம். ம்.
இன்ன வரைக்கும் அவங்க வந்து சிறையில் வாடிக்கிறாங்க. நிறைய பேர் சிறையில் வாடிக்கிறாங்க. சிறையில் பல பேர் இறந்து போயிருக்கிறாங்க.
ம்.
சரியா? அப்போ அந்த சமயத்தில் ஆயிஷா அப்படிங்கிற ஒரு இதை உண்டாக்குனாங்க, ஒரு கேரக்டரை கிரியேட் பண்ணாங்க.
ம்.
அந்த சமயத்தில் வந்து முஸ்லீம் பெண்கள் வந்து வெளியவே போக முடியல.
ம்.
வெளியே போக முடியாமல் வந்து பரிசோதனைங்கிற முறையில் பல இடங்களில் ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டேஷன், திமுக பீரியட்ல இருந்து ரொம்ப அலக்கழிச்சு முஸ்லீம் மக்களை வெளியே வர நடைமுறை முடியாத சூழ்நிலையில் ரொம்ப அவதிப்பட்டாங்க.
அது திமுகவுடைய பீரியட்ல தானே நடந்துச்சு. ம். ம்.
இது ஒன்று. ரெண்டாவது, சட்டசபையில் முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்லி மொத மொத பதிய வச்சது அவர் தான், கருணாநிதி தான்.
கருணாநிதி அவர்கள். ம்.
அப்போ அது அவர் பதிய வச்சதுலேருந்து மீடியாக்களும் ஊடகங்களும் அந்த வார்த்தையை பயன்படுத்தி முஸ்லீம் மக்களை தனிமைப்படுத்தி கா காட்ட ஆரம்பிச்சிச்சு.
ம். ம். ஊடகத்தில் மட்டும் இல்லை, சினிமாவில் கூட இஸ்லாமியர்கள்னாலே அதை ஒரு ஒரு மாதிரியாக ப- காட்டக்கூடிய ஒரு
இல்லை, இவர் பேச்சு தாக்கத்தில் தான் அதாவது தைரியமாக செஞ்சாங்க.
ஆ ஆ சினிமா துறையும் அதை வந்து சித்தரிச்சாங்க இஸ்லாமியர்களை.
இவர் பேச்சு தாக்கம் இல்லாமல் இருந்தால் தைரியம், ஆமாம், சித்தரிக்க தைரியம் வந்திருக்காது.
ம். ம். ம்.
இப்போ இவர் அதிகமாக காமிக்க பேச போக தான் அந்த மாதிரி வந்தது. இது ஒரு படுபாதக செயல்.
ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உடைய காலகட்டத்தில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இது வரைக்கும் எந்த திரைப்படமும் வரல. வந்ததெல்லாம் வந்து அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் கண்டனம் தெரிவிப்பாங்க. இந்த துப்பாக்கி படம், இந்த பீஸ்ட் படங்கிற மாதிரி அதோட முடிஞ்சுச்சு.
இல்லை, ஆமாம், இப்போ இப்போ வந்து ஊடக தொடர்பு கிடைச்சதோட அவங்களுக்கு தகவல் அதிக முதல் தகவல் தெரியாது.
ம்.
இப்போ தகவல் தெரிய ஆரம்பித்தோடனே மக்கள் அது தனியாக சரியான எதிர்ப்பை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க.
தெரியாம இருந்துச்சு. ம், ம். ம்.
இப்போ வந்து இஸ்லாமிய இயக்கங்களும் அது சரியான இயக்கத்தை எதிர்ப்பை காட்ட உடனே அவங்க பின்வாங்க ஆரம்பிக்கிறாங்க.
ம். ஒரு நடுநிலைமையான ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க.
ஆமாம், அந்த விஸ்வரூபம், துப்பாக்கி, இன்னும் ரெண்டு மூணு படங்கள்ல அந்த மாதிரி காமிச்சாங்க.
ம். ம்.
இல்லை, இது எதுக்கு நீங்கள் முக்கியமாக சொல்ல வரேன்னு சொன்னால், இது ஒரு பாதகமான செயல் இது.
ம், ம்.
ரெண்டாவது, நம்மளுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது கொடுத்தாங்க, மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தாங்க.
ம். மூணு புள்ளி அஞ்சு சொல்றீங்களா? ம், ம்.
ஆனால் இதே போல் கிறிஸ்தவர்களும் கொடுத்தாங்க.
ம், ம்.
கிறிஸ்தவம் கொடுக்கும்போது அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கிறிஸ்தவர்கள் எங்களுக்கு மானான்ட்டாங்க.
ஆமாம், ஆனால் அந்த மூணு புள்ளி அஞ்சில் சேர்றது பிரிக்கிறதுக்கு முன்னாடி பொதுப்பட்டியலில் பிற்படுத்த பட்டியலில் எல்லாருமே சேர்ந்து வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருந்தது.
ம். ம். ம்.
ஆனால் அந்த மூணு புள்ளி அஞ்சு கொடுத்தோன்னா அந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு.
ம், ம்.
சரியா? அப்போ நான் வந்து அது விஷயமா ஆர்டிஐவில் தகவல்
இப்ப அந்த மூணு புள்ளி அஞ்சு கிறிஸ்தவர்கள் மானான்னு சொன்னாங்கல்ல, அவங்க இப்ப பொதுப்பட்டியல்ல இருக்காங்களா? இல்ல தனிப்பிரிவுல இருக்காங்களா?
யார்
இந்த கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடு எப்படி?
அவங்க பொது அவங்க பொதுப்பட்டியலை பயன்படுத்துகிறாங்க, பிசி பட்டியலில் இது பயன்படுத்துகிறாங்க.
பொதுப்பட்டியல். ம், ம்.
வேறு எது இந்த இது தனிப்பட்ட இதில் வந்து அவங்க அப்போ இது பண்ணிட்டனால அதை பற்றி அவங்க எடுத்துக்கிறதில்ல,
ம். ஆனா இஸ்லாமியர்கள் இந்த மூணு புள்ளி அஞ்சை ஏத்துக்கிட்டதுனால அவங்க தனிமைப்படுத்தப்பட்டாங்க.
தனி
பொதுப்பட்டியல்ல இருந்து அவங்களுக்கு எதுவும் கிடைக்கிறது இல்ல. மூணு புள்ளி அஞ்சாலையும் எதுவும் கிடைக்கிறது இல்ல.
கிடைக்கிறதில்ல.
ம்.
இப்போ இவங்க என்ன செஞ்சாங்கன்னா மூணு புள்ளி அஞ்சை கொண்டு போய் பிற்படுத்துகிற பட்டியலை சேர்த்துருக்காங்க.
ம்.
சரியா?
ம்.
உள்ள உள் உள் ஒதுக்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க.
ஆமா, கேள்விப்பட்டேன். அதாவது அருந்ததியர்கள், ஆ, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு சமூகத்தோட சேர்த்து அவங்க குறைவா அ குறைவான எண்ணிக்கையில தான் அவங்க இருக்காங்க. முப்பது லட்சம் பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டுல அருந்ததிய சமூகம். அவங்களுக்கும் மூணு புள்ளி அஞ்சு, தொண்ணூறு ச லட்சம் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் மூணு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது வந்து இது சரியான அளவீடு இல்ல அப்படிங்கிறத எதுலயோ படிச்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது.
அதில் நீங்கள் இன்னும் குறிப்பிட வேண்டியது, முன்னுரிமை அருந்ததி தான் கொடுக்கணும், அது போட்டிருக்கும்.
ம். ம், ம், ம்.
அது முன்னே நீங்கள் வேண்டிய பார்த்துட்டீங்கன்னா அந்த முன்னுரிமை அவருக்கு தான் கொடுத்துட்டு தான் இது. அவருக்கு இல்லைன்னா நமக்கு நமக்கு இல்லை.
ம். ஆ.
சரியா?
ம்.
ஆனால் அந்த மூணு புள்ளி அஞ்சு கொடுக்கும்போது நான் வந்து ஆர்டிஐயில் இதை போட்டு ஒரு தகவல் கேட்டிருந்தேன்.
சரி.
இது எப்போ ஆரம்பிச்சது, ஆரம்பித்து எப்போ நடைமுறைப்படுத்துனாங்க, அடுத்தபடியாக இந்த உள் இந்த மூணு புள்ளி அஞ்சு ஒதுக்கீடு வந்து எல்லா இதுக்கும் பொருந்துமா, அதாவது முக்கியமான மேல்மட்ட அளவில் வந்து இது பொருந்துமா, அதாவது மேல்மட்டம்னா கமிஷனர், ஐஜி, டிஐஜி இந்த மாதிரி அளவில் வரைக்கும் இதை கொண்டுட்டு கொண்டு அந்த பொசிஷன் வரை பொருந்துமா, இல்லை கடையில் உள்ள மட்டும் அது நிற்கிதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தேன்.
ம். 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 ம்.
அதுக்கு அவங்க நான் கேட்ட கேள்விக்கு எந்த பதில் தகவலும் சொல்லலை.
பதில் வந்திருக்காது. வந்திருக்காது. ம்.
அதில் என்னென்னு சொன்னால் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து ஒரு பத்து வருஷத்தில் பிற்படுத்தப்பட்ட அரசு வேலையில் நியமிச்சிருக்காங்க.
ம். ம்.
அது முஸ்லீம்கள் அல்ல.
ம்.
முஸ்லீம்களுக்கு வந்து அந்த தகவலே இல்லை. எப்படி முஸ்லீம் சமயத்துக்கு இந்த மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்துருக்காங்களே,
ம், ம். அதான் பேராசிரியர் ஜவாஹிருல்லா கூட சட்டமன்றத்துல ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டிருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட.
இல்லை அவங்க இந்த ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி இது பிற்படுத்தப்பட்ட அரசு வேலையில் சேர்த்துக்காங்க.
ம்.
அப்போ அரசு வேலை சேர்ந்தா அப்போ மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் கணக்கு பண்ணி முஸ்லீம்களுக்கு இத்தனை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க தகவல் தரலாம்.
ம்.
ஆனால் தரலை.
ம், ம்.
ஏன் தெரியுமா தரலைன்னு சொன்னால் முஸ்லீம் முஸ்லீம்களுக்கு அந்த வேலை பெரும்பாலும் கொடுக்கல, போய் சேரலை,
குடுக்கல. போய் சேரல. மூணு புள்ளி அஞ்சால முஸ்லிம்கள் பயனடையல. அதனால அறிக்கை கொடுக்க முடியல.
குடிக்க முடியல.
ம்.
அப்போ எல்லாமே வந்து வெவ்வேறு சமுதாய மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ இதுலேயே நம்மளுக்கு தோல்வி.
ம். ம்.
அப்போ அது எப்படி பாதிக்கப்படணும்னா முஸ்லீம் மக்கள்னால, இது திமுகவினால நம்ம சமுதாய மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டுறாங்க. ஆனால்
இதனால் நீங்கள் சொல்ல வருவது, இந்த பிரச்சனைகளை மையமா வச்சு இனி திமுகவுக்கு ஓட்டு விழுகாது அப்படிங்கிறது சொல்ல வரீங்களா?
இல்லை, இது மக்களுக்கு எத்தி வைக்கலங்க. யார் எத்தி வைக்கிறது?
ம், ம்.
அதாவது இஸ்லாமிய சமுதாய இயக்கங்களை எத்தி வைக்கணும்.
ம். அத இஸ்லாமிய இயக்கங்கள் அதை செய்யல.
அவங்களே வந்து செய்யலை, செய்ய
மூணு புள்ளி அஞ்சால இஸ்லாமிய சமூகம் வீழ்ச்சி தான் அடைஞ்சிருக்கு, வளர்ச்சி அடையல அப்படிங்கிற விஷயத்தையே மறைச்சிட்டானுங்க.
வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, வளர்ச்சி அடையலை. ஆமாம், அதில் என்ன சொல்ல வரணும்னு சொன்னால், இப்போ இந்த ஹிந்து சம்மந்தப்பட்ட அறநிலைத்துறை இதெல்லாம் இருக்குல்ல, கல்லூரி இதுலாம், இது அதில் குறிப்பிட்டே போட்டிருக்காங்க.
ம். ம். ம், ம்.
எப்படின்னா முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவருக்கும் இங்கே வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம். ம், ம்.
அதாவது இந்துக்களுக்காக இந்துக்கள் அறநிலையத்துறை நடத்தும் போது செய்கிறாங்க.
அவங்களுக்கு மட்டும்தான். ம், ம்.
ஆனால் இதே வக்போர்டு இதில் இதில் இஸ்லாமிய அறநிலைத்துறையில் ஆனால் யார் வேணாலும் சேர்க்கலாம்.
இஸ்லாமிய அறநிலைத்துறை நடத்தக்கூடிய கல்லூரிகள்ல. ம்.
இப்போ இவங்க சேர்த்துட்டாங்க.
ம்.
இப்போ இந்த வக்ஃபு பிரச்சனையை வந்து இப்போ தான் இது பிஜேபி இந்த மாதிரி பிரச்சனை கொண்டுட்டு வரோம். அதுக்கு முன்னாடியே திமுக அரசால் இது வந்து செயல்பட்டிருக்குது, வஞ்சிக்கப்பட்டிருக்குது.
ம். ம். வஞ்சிக்கப்பட்டிருக்குது. ம்.
அப்போ அதில் வந்து இது இந்த மாதிரி
ஆமா, நம்ம வக்ஃபு கல்லூரிகள்ல பார்த்தோம்னா எல்லா சமூகத்து மாணவர்களும் படிப்பாங்க, எல்லா சமூகத்து ஆசிரியர்களும் பணி செய்வாங்க.
இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் சம சமூக நீதி அப்படி தானே சமூக நீதி ஒரு துறைக்கு மட்டும் நம்ம அப்படின்னா அதே மாதிரி இதையும் பின்பற்றணும்.
ம், ம், ம். ம்.
இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்தினா அதே மாதிரி முஸ்லீம் பண்ணணும், முஸ்லீம் எப்படி பயன்படுத்தணும் அதே மாதிரி கிறிஸ்தவம் பயன்படுத்தப்படணும்.
ம்.
ஆனால் இவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னால் ஒரு பார்ட்டி ஆசிரியர் பார்க்குறாங்க, ஒரு பாகுபாடு இருக்குது, சமூக நீதியுடைய இது அவங்கள்ட்ட கிடையாது, திமுகவில் எதுவுமே கிடையாது.
ம். ம், ம்.
இப்போ அதே மாதிரி இந்த ஸ்டாலின் வந்த பிறகு அவர் கொடுத்த வாக்கு என்னன்னு சொன்னால், கோயம்புத்தூர் அப்பாவி சிறை கைதிகளை எப்படியாவது விடுவிக்கணும்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு.
விடுதலை செஞ்சிடறோம். ம். ம், ம்.
இவர் நம்ம இப்போதைக்கு முதல்வர் ஸ்டாலின் அது வாக்கு கொடுத்திருந்தாரு தேர்தல் பிரச்சார காலங்களில்.
ஆமா.
ஆனால் இப்போ அதை செயல்படுத்தலை
ம். ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு. இப்ப அடுத்த தேர்தலும் வரப்போகுது.
செயல்படுத்தலை செயல்படுத்தலாம் பரவாயில்லை, அவங்களுக்கு வந்து பரோல் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க.
ம். ம்.
அதை எதிர்த்து இவர் வந்து ஸ்டாலின் வந்து மனு போட்டார்.
ம்.
திரும்ப அவங்க வந்தாங்கன்னா பழைய நிலைமைக்கு வருவாங்க, பல தீவிரவாதம் தலை தூக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டு.
இப்ப சமீபத்துல விஷயம் கேள்விப்பட்டீங்களா? நேத்தோ முந்தா நாளோ வந்து இந்த பன்னா இஸ்மாயில், பிலால் இவங்களுடைய மனைவிகள்லாம் சிறை சிறைச்சாலையினுடைய வாசல்ல போய் நின்று மனு போட்டு பார்க்க போறதுக்காக வேண்டி நின்றுருந்தாங்க. உள்ள வந்து அந்த சிறைவாசிகளை வந்து அடித்து துன்புறுத்துறாங்க அப்படிங்கிற செய்தி வழக்கறிஞர் மூலமா வந்திருக்குது. அந்த விஷயம் கேள்விப்பட்டீங்களா?
இல்லை, அதை நான் பார்த்தேன், அது முழுமையாக இன்னும் அது தகவல் தெரியலை.
ம். ம், ம்.
இல்லை, இந்த மாதிரி பல பக்க பாதிப்பு இருக்கும். அப்போ இந்த சம்பவத்தை என்ன செய்யணும்னா, இஸ்லாமிய அமைப்புகள் வந்து யாருக்கு எதிராக போராடணும்னா ஸ்டாலினுக்கு எதிராக போராடணும்.
ம்.
ஆனால் ஸ்டாலினுக்கு எதிராக போராடாம ம்
நீங்க இப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்களே, இன்னைக்கு உங்க ஆட்சி முடிய போதே ஒரு இஸ்லாமியர்களை கூட நீங்க வெளியிடலையேன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கணும்.
கேள்வி கேட்கணும்.
கேட்கிற நிலைமையில யாரும் இல்ல. ம்.
இல்லை, ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அதை மனமாற்றம் மடமாற்றம் செய்யறதுக்காக மத்திய சிறைச்சாலையை போராடுறாங்க.
ம், ம். ம், ம்.
உங்களை பரவலை எதிர்த்தது திமுக ஸ்டாலின் அரசு, நீங்கள் போய் வந்து போராட்டம் பண்ணுறது வந்து
ம். இந்த திசை திருப்புற வேலையத்தனே காலங்காலமா எல்லாரும் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க.
அதுக்கு தான் நீங்கள் இஸ்லாமிய அமைப்பு இந்த மாதிரி அமைப்பை பக்கத்தில் வச்சுக்கிறது, உங்களை மடமாற்றம் பண்ணுறதுன்னு சொல்லி.
ம், ம்.
ஏன்னா முஸ்லீம் சமுதாயம் சரி, நம்ம இஸ்லாமிய அமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம்ல.
ம். தெளிவு பெற்றக்கூடாதுன்னு. ம், ம்.
அப்போ மடைமாற்றம் பண்ணும்போது இவங்களுக்குடைய தைரியம் ஊக்கம் வரதில்லை, களத்துக்கு வர்றதுக்கோ அதை உள்வாங்கிறதுக்கோ முன் வர்றதில்லை.
ம். ம், ம்.
சரியா? அப்போ அந்த அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னா இந்த தகவலை பெரும்பாலும் அந்த மக்கள் மனதில் போய் ஆழமாக பதியலை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ பெரும்பாலும் வந்து இஸ்லாமிய அமைப்புல நிறைய பேர் இங்கே இருக்கிறதுனால, ரொம்ப பேர் வந்து இருக்கிறதுனால அது அந்த தாக்கம் போய் அந்த மக்களுக்கு சேர மாட்டேங்குது.
இப்ப ம். இப்ப இஸ்லாமிய சமூகத்திற்கு உங்க மூலியமா நீங்க என்ன விளக்கங்கள், எ- அந்த எந்த மாதிரியான ஆட்சிகளை வந்து நம்ம தேர்வு செய்யணுங்கிற விளக்கத்தை சொல்றீங்க?
இல்லை, இதெல்லாம் இதெல்லாம் இப்போ வந்து நம்ம இஸ்லாமிய சமுதாயம்னா, இப்போ நம்ம இஸ்லாத்தில் சில இஸ்லாமிய சமுதாயத்தில் நம்ம அல்லாஹ் நம்புகிறோம், அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஈமான் கொள்கிறோம். அப்போ நம்பி வரும்போது அவங்க அந்த நம்ம சார்ந்த சமுதாய அமைப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் தாலா வந்து குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் நமக்கு ஒரு வரம்பு கொடுத்துருக்கான். இப்படித்தான் மனிதர்கள் இந்த உலகத்தில் வா வாழணும்னு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான்.
வாழணும்.
அதில் எல்லாரும் எல்லாம் பின்பற்றதில் முன்ன பின்ன இருக்க தெரிஞ்சு முடிஞ்ச வரைக்கும் நம்ம பின்பற்ற பார்க்குறோம். சரியா?
கண்டிப்பா.
அந்த அடிப்படையில் இஸ்லாத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முரணான செயல்களை திமுக அரசு நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்குது, செயல்படுத்திக்கிட்டு இருக்குது.
என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடுறீங்க?
உதாரணத்துக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுப்புக்கு ஆளானது வந்து வாரிசு அரசியல்.
ம்.
இந்த வாரிசு அரசியலை வந்து எப்பவுமே ஆதரிச்சதில் வெறுத்தாங்க, அது ஒன்று. ரெண்டாவது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குடிக்க நீரை வந்து தடை செஞ்சாங்க, அதாவது விற்பனைக்கு தடை செஞ்சாங்க.
ம், ம், ம்.
சரியா? அது மக்களுக்கு பொதுவானது நிற்கக்கூடாது.
நீருங்கிறது மக்களுக்கு பொதுவா கிடைக்கணும், இலவசமா கிடைக்கணும்ன்றாங்க.
ஆனால் சமீபத்தில் மிகப்பெரிய கம்பெனி வந்து ஸ்டாலின் மனைவி வந்து துர்கா வந்து பெரிய கம்பெனி நிறுவனங்கள் ஏற்படுத்தினதாக, குடிநீர் நிறுவனங்கள் விற்பனைக்காக ஏற்படுத்தினதாக சொல்கிறாங்க.
ம், ம். அப்படியா? ம், ம்.
தகவல் இருக்குது. அது முழு விவரம் தெரியல.
அதாவது ஒரு தண்ணி பாட்டில் கம்பெனி திமுகவுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய பெயர்ல இருக்குது.
ஆமாம், இருக்குது.
ஆ.
இது ஒன்று நமக்கு நம்ம அதாவது முரணான செயல்களில் மது ஆலைகள் வந்து திமுக இல்லை இருக்குது.
ம். ம், ம். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
இல்லை தெரிஞ்ச விஷயம்னு இல்லை,
திமுக, அதிமுக. ம். இல்ல இல்ல திமுக அதிமுக ரெண்டு பிரமுகர்களுடைய பெயர்லையுமே மது ஆலைகள் இருக்குது.
இல்லை திமுக அப்படின்னு சொல்லாதீங்க.
ம்.
அண்ணா திமுக பத்து இருக்குன்னா திமுக தொண்ணூறு இருக்குது.
ம், ம்.
அப்போ அதிகமாக உள்ளதான் குற்றவாளி, நீ குறைய உள்ள அவன் தவறு தான்,
ம், ம். இல்ல ரெண்டுமே கு- குற்றம்னு சொல்லுவோம். ஆ.
ரெண்டுமே குற்றம் தான்.
ம், ம்.
அதுக்கான அவங்க அதாவது அவனுடைய இது வந்து குறைய இருக்குது, இவன் நிறைய இருக்கிறதுனால
ம், ம். இல்ல இவன் திமுக ஆட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சாராயம் கடை ஓப்பன்ல திறந்து தான் இருக்க போகுது. அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் ச- சாராய கடை திறந்து தான் இருக்க போகுது.
இல்லை
ஆக மொத்தம் சாராயங்கிறது இஸ்லாத்திற்கு எதிரானது.
எதிரானது இல்லை.
ம்.
அது நீங்கள் குறிப்பிட வேண்டியதுன்னு சொன்னால், இப்போ அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த டாஸ்மாக்கை மூடுங்கிற நினைப்பு வரல.
ம்.
குறைய இருக்கிற அவன் வருவான்.
ஆ. ம், ம், ம்.
இப்போ பத்து குடிக்கிறவன் சரி பத்து தானே போனால் போயிட்டு வருவான், தொண்ணூறுல வரமாட்டான்.
முன்ன மு- முன்ன இருந்த அந்த தீங்குகளினுடைய விளைவு, அதாவது மதுவினுடைய விளைவு இப்ப அதிகமா இருக்குது.
அதிகமாக இருக்குது.
குற்றங்கள் அதிகம் பெருகிருச்சு.
இப்போ டாஸ்மாக்கு சாராய கடை மேற்கொண்டு மேற்கொண்டு திறந்து தான் வர்றாங்க.
ம், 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 ம்.
சரி, அப்போ அவர் வாக்கு கொடுத்தது என்ன? நாங்கள் இது டாஸ்மார்க் வரோம்,
ஆமா, அதனால தானே சட்டமன்றத்துல அடுத்த இலக்குல நாங்க ஐம்பதாயிரம் கோடியை நோக்கி நகர்றோம் அப்படிங்கிறதுல சொல்றாங்க.
அவங்க சொன்னது வாக்கு கொடுத்தாங்க, குறைப்போம், நீ இது மதுவில் கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வாக்கு கொடுத்துருந்தாங்க. அப்போ அதையும் மீறிட்டார் முதலமைச்சர்.
ம், ம்.
சொல்லக்கூடிய எல்லா வாக்கும் மீறிட்டார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சரியா?
மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் முதற்கொண்டு, மாணவிகள் முதற்கொண்டு, பெண்கள் முதற்கொண்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு.
ஆமாம். இன்னும் ஒன்று ஊழல்.
ம்.
ஊழல் நம்ம மார்க்கத்துக்கு அதில் திமுகவுடைய ஒட்டுமொத்த கட்சியை வந்து ஊழல் கட்சி தான், அது எல்லாம் தெரிஞ்சது தான்.
எதிரானது. ம். ம், ம்.
ரெண்டாவது வந்து லஞ்சம் கொடுக்குறது.
ம்.
சமீபத்தில் ஹபீப் முகமதுங்கிற ஒரு நம்ம ஒரு டாக்டர், ஒரு அருமையான காணொலி போட்டிருப்பாரு.
ம்.
லஞ்சம் வாங்கி ஓட்டு போடுறது நம்ம மார்க்கத்துக்கு அடிப்படையில் ஹராமான செயல், இதை லஞ்சம் வாங்கி யாரும் ஓட்டு போடாதீங்க, உங்கள் உரிமையை விற்காதீங்க அப்படின்னு பேசியிருப்பாரு.
ம். ம்.
அந்த வீடியோ காணொலி வேணா நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் பாருங்க, கேளுங்க.
இப்ப பிரச்சனை என்னன்னாண்ணே, மக்களுடைய மனநிலையே மாறிருச்சுண்ணே. இப்ப அதுதான் பிரச்சனை.
இல்லை,
மக்களே ஊழல் லஞ்சத்துக்கு அடிமையாயிட்டாங்க.
ஊழல் அடிமை ஆயிட்டாங்கிறது வந்து என்னன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு வந்து சரி அதை அதை வந்து அதை பேசுவோம்.
ம். ம்.
அடுத்து வந்து இவங்க வந்து தெருமுனையில் ஆபாச நடனம் ஆடுறது, திமுக பிரச்சார மேடையில் ஆபாச பெண்களை ஆட விட்டு ஆபாசமாக நடனம் ஆட வைக்கிறது, சரியா?
ம், ம், ம். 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 ம்.
இந்த மாதிரி ஒரு இஸ்லாத்துக்கு எதிரான விஷயங்களே செய்யறது, சரியா?
எதிரான இத்தனை செயல்பாடுகளும் அந்த கட்சிகள்ல இருக்குது. ம்.
இது செய்யக்கூடிய இருக்குது.
ம்.
அதை இன்னும் நிறைய சொல்லலாம்.
ம். இது ஒரு ஒரு உதாரணங்கள். ம்.
நம்ம உதாரணத்துக்கு இன்னும் நிறைய இஸ்லாத்துக்கு போனோம்னா சமூக நீதி கிடையாது, காலில் உள்ள கலாச்சாரம் இருக்குது.
ம்.
இது இல்லை,
இன்னும் சொல்லப்போனா இஸ்லாமியர்களுக்கான திமுக கட்சியில ஒரு அங்கீகாரமே இல்ல.
திமுக ஓட்டே போடக்கூடாது, இந்த மாதிரி சிந்தனை தான் ஓட்டே போடக்கூடாது.
ஆமா. ம், ம்.
இப்போ என்ன செய்யறாங்கன்னா, சிலர் வந்து நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சியில வந்து உளவியலாக வந்து B J P team, A team, C டீம்னு சொல்லி பதிவு பண்ணி வச்சுருக்காங்க, சரியா?
ம். ம், ம். ம். இதெல்லாம் பொய் பிரச்சாரம்.
பொய் பிரச்சாரம்.
ம்.
ஆனால் இஸ்லாமியருக்கு உகந்த கட்சி எது அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் இஸ்லாமிய இயக்கங்கள் கூட கிடையாது, நாம் தமிழ் கட்சி மட்டும்தான்.
ஆ இஸ்லாமிய ஆ, ம்.
அது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து அண்ணன் ஒரு ஆள் தான் மது விலக்கு முழுமையாக, அதாவது போதை இல்லாத தமிழாக மாற்றணும் அப்படின்னு சொன்னது பலருக்குன்னு விஷயம்.
ம், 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 ம். ம்.
குடிநீரை அது விற்பனை பொருள் அல்ல, பொதுமக்களுக்கு பொதுவான ஒரு குடிநீர், அதை அப்படி கொண்டுட்டு வரணும், அந்த கட்டமைப்பை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொன்னது.
நல்லா அது மக்களுக்கு இலவசமா கிடைக்கணும். ம். ம். ம்.
அது மாதிரி கல்வி, மருத்துவம் எல்லாருக்கும் சமூக நீதி அடிப்படையில் சமமாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னது ஆட்சியர் வரைய கொடுத்துருக்காங்க.
ம். இலவசமா கிடைக்கணும். ம். அப்படிங்கிறது ஆட்சி வரைவிலே குடுத்திருக்காங்க நாம் தமிழர் கட்சி.
அடுத்தது என்னன்னு சொன்னால், சமூக நீதியை வந்து அண்ணன் சீமான் மட்டும்தான் இந்திய அரசியல் கட்சியிலே பார்க்கிறார்.
ம்.
மக்களோட மக்களாக இருந்து ஒரு தலைவர் அல்லாமல் மேடையில் பொன்னாடி போத்துறதோ பூமாலை போடுறதோ, ஆமாம் பேசுகிறாங்க.
ம், ம். ம். இப்ப இந்தியா முழுக்கவே பேசப்படுது நாம் தமிழர் கட்சிய பத்தி. ஆமா. சரிபாதி ஆண்கள், சரிபாதி பெண்கள்.
நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு அந்த வாழ்க ஒளி கோஷ கோஷமே ஒழிஞ்சது.
ஒழிஞ்சது. ம். இந்த பொன்னாடை போற்ற கலாச்சாரம்.
பொன்னாடை போத்துறது, இந்த வாழ்க ஒழிக கோஷம், ஆமாம் கூத்தடிக்கிறது, இந்த வேலை கிடையாது.
அம்புட்டு பேரும் மேடையில ஏறி நின்டுகிட்டு இருக்கிறது. ம். <laughs> ம்.
ஒரு நாகரிகமாக சமூக நீதியாக
ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட நடக்கிறது நாம் தமிழர் கட்சியில மட்டும் தான்.
மற்ற கட்சியில்
பேசுறவர் மட்டும் தான் மேடையில நிப்பாரு. ஒரு இமாம் வழி நடத்துற மாரி, ஒரு தொழுகையில நிக்கிற மாதிரி, ம அவர் மட்டும் தான் முன்னாடி நிப்பாரு. மத்த எல்லாம் கீழ தான் உட்கார்ந்திருக்கணும். பேசுறவர் மட்டும் போய் தனியா நின்று தன்மானத்தோட பேசுற மாரி ஒரு சூழ்நிலைய உருவாக்கியிருக்காங்க.
ஆமாம் அதில் மேலே நின்றா தான் தோற்றத்துக்கு உண்டான ஆளாக ஆக முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் அது கூட வந்து அண்ணன் செய்கிறாப்புல.
ம். ம், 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 ம். ம்.
வேறு உறவாடுறது எல்லாமே இது பண்ணும்.
ம்.
ரெண்டாவது அண்ணன் வந்து விவசாயத்துக்கு கால்நடைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம்.
இதுதான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்ததுல வந்து அவங்க கொடுத்தது வந்து விவசாயத்துக்கு கால்நடை தான் கொடுத்தாப்புல, சரியா?
கண்டிப்பா. எல்லா நபிமார்களுமே ஆடு மேய்ச்சிருக்காங்கன்னு அண்ணன் அடிக்கடி பயான்ல இது பிரச்சாரத்துல பேசுவாரு.
ஆமாம், விவசாயம் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ அதை வருவாங்க. ஆனால் திமுக அரசு வந்து அண்ணா திமுக அரசு வந்து விவசாயத்துக்கு முக்கிய
விவசாயிகள் தற்கொலை செஞ்சு செத்தது தான் வரலாறு.
வரலாறு. ரெண்டாவது பரந்தூர் விமான நிலையத்துக்குன்னு பல விவசாய நிலங்கள் அழிக்கிறது, நீர் நீர்நிலைகளை அழிக்கிறது.
குண்டாசு சட்டம் அந்த விவசாயிகள் மீது. ம், ம்.
அதே மாதிரி எட்டு வழிச்சாலைக்காண்டி கொண்டதுக்காண்டி வந்து அதை ஆதரிச்சு, அதாவது முதல்ல எதிர்த்தாங்க, இப்போ ஆதரிக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து அந்த திருவாரூர் இதில் உள்ள விவசாய இனத்தை அழிக்கிறது.
இவங்க வந்து செய்யறது வந்து லாப நோக்க அரசியல் மட்டும்தான், வருமான அரசியல். அரசியலை வந்து வியாபாரியாக்கி வியாபாரமா செய்யறாங்க.
அதாவது சிந்தனையில வந்து அவங்க விவசாய பூமியை பற்றி அவங்க கவலைப்படுறதில்ல.
ம். ம்.
அந்த பூமிங்கிறது அதுதான் நம்மளுக்கு.
மக்களை பத்தியோ, மக்களின் நலனை பத்தியோ, மண்ணை பத்தியோ, மண்ணின் நலனை பத்தியோ துளியும் அக்கறை கொள்றது இல்ல.
அவங்களுக்கு வந்து பதவி நோக்கம், பண நோக்கம், இந்த ரெண்டுக்கு தான் இது பண்ணுறாங்க.
ம். பண நோக்கம். ம்.
அதே மாதிரி அண்ணன் சீமான் வந்து இஸ்லாமிய சமுதாயத்து மக்களுக்கு எல்லா வகையிலும் முக்கியத்துவம் கொடுப்பாப்புல.
ம். ம்.
இஸ்லாம் சமுதாயம்ல பொதுவாக எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாப்புல.
இப்ப சமீபத்தில் அனீஸ் பாத்திமா திருமணம் நடந்தது. அதுல அண்ணன் பேச்சு கவனிச்சிங்களா?
ஆமாம், பார்த்தோம்.
அண்ணன் சொல்லுவாங்க, இது ஃபர்தாவை போட்டுக்கிட்டு புர்காவை அணிஞ்சுக்கிட்டு ஹிஜாபோட நீ மீடியாவில் உட்காந்து பேசு, நமக்கான அரசியலை நீ பேசு அப்படிங்கிறது. இன்னைக்கு அனீஸ் பாத்திமா, பாத்திமா ஃபர்ஹானா இவங்க எல்லாம் வந்து ஒரு மீடியாவில் உட்காந்து அரசியல் பேசுகிறாங்க அப்படின்னா அதுக்கு விதையப்பட்டது அண்ணன் சீமான் அவர்கள் தான்.
ஆமாம், அவங்களுக்கு வந்து முதன்மை கொடுத்து ஒரு மேடையில் வந்து கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான்.
ம். ம். ஆமாம்.
மற்ற எந்த கட்சியுமே கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தது இல்லை.
கண்டிப்பா. ம். அப்படியே கொடுத்தாலும் அவங்க ஹிஜாபோடலாம் உட்காந்து எந்த பெண்மணி இது வரைக்கும் அரசியல் பேசி நம்ம பார்த்ததில்ல.
அதே மாதிரி வந்து ஆமாம், அவங்களுக்கு தோதான ஆளை வேணும்.
ஆ.
அவங்களுக்கு கண் பார்வையாக அவங்களுக்கு தோதான ஆளாக இருந்தால் அவங்க மேடையில் ஏற்றுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ கண்ணியமாக இருந்தாலும் சீக்கிரம் மேலே ஏற்ற மாட்டாங்க.
ஏற்ற மாட்டாங்க.
ஏன்னா நம்ம அண்ணனும் கண்ணியமாக நம்மளை ம மக்களை பயன்படுத்துகிறாங்க, அவங்க கண்ணியமாக நடந்துக்கிறாங்க.
ம்.
அதனால் அவங்கள யாரை எப்படி கண்ணியப்படுத்தினா அவங்க தெரிஞ்சதுனால கொடுக்குறாங்க, செய்கிறாங்க.
ம்.
சரியா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாதிரி எம்எல்ஏ எம் எம்பி சீட்டுகளுக்கு எ எந்த அடிப்படையில் அவங்களுக்கு பிரித்து கொடுக்கணுமோ அந்த அடியில் அவங்க அண்ணன் கொடுக்குறாங்க.
எல்லாத்துக்குமே ஈஸி.
அதாவது இஸ்லாம் சமூகத்துக்கு
ஒவ்வொரு சமூகத்திற்கும் தேர்வு செஞ்சு தேர்வு செஞ்சு கொடுக்குறாரு.
ஆமாம், எல்லாத்துக்கும் அது என்னோட உரிமைங்கிறாங்க.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்களும் என்னோட இன மக்கள் தான்.
ம். அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார் அண்ணன், கடமைங்கிறத விட பிறவி கடமை அப்படிம்பாரு.
சரியா? ஆமாம்.
ம்.
ஏன்டா அவர் எந்த அடிப்படையில் சொன்னால் அது என் இன மக்கள்.
ம்.
ஒரு இனம் சொன்னால் ஒரு ம மொழி சார்ந்து தாய்மொழி பேசி அந்த ஒரு மக்கள் கூட்டம் தான் ஒரு இனக்கூட்டம் அப்படிம்போம்.
ம்.
அந்த இனக்கூட்டத்தை எல்லாரும் சமங்கிற அடிப்படையில் தான் அண்ணா அதை கடன் கொண்டு போகிறாப்புல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் அவங்க திமுகவும் அண்ணா திமுக திராவிட மாடல்.
ம்.
இப்போ நான் தமிழன், நான் தாய் என் தாய்மொழி தமிழ், என்னுடைய பரம்பரையாக முன்னாடி பேசுறதுலாம் தமிழ் பேசுவேன்.
<laughs> ம். ஆமா.
அந்த வழியில் வரும்போது நான் தமிழ், என் மாநிலம் வந்து தமிழ் மாநிலம், என் மொழி தாய்மொழி தமிழ் மொழி.
ம். ம். ம்.
திராவிட கும்பலில் வந்து பேச தமிழ் பேசுனா தமிழ் வந்து திராவிடம், நாங்களாம் திராவிட பரம்பரை அப்படிங்கிறாரு.
ம்.
அப்போ வாக்களித்த மக்கள் என்ன திராவிட
சரி, நீ சொல்ற திராவிடம் பெருமைக்குரியதாவே வச்சுக்கிருவோம். இந்த நாடு எப்படி முன்னேறி இருக்கணும்? நீ பண்ணின இந்த திராவிட ஆட்சியில இருபது அறுபது வருஷ ஆட்சியில ஒரு மலேசியா போன்று, ஒரு சிங்கப்பூர் போன்று, ஒரு தமிழ்நாட்டை நீ எப்படி ஒரு சொர்க்க பூமியா நீ மாத்திருக்கணும்?
நீ சொர்க்க போய் மாட்டோம்னா ஒன்றும் மனு மனுஷனை வாழ விட்டா போதும், போதை இல்லாத மனுஷனை வாழ விட்டா போதும்.
<laughs> மக்களுக்கான அடிப்படையை கொடுத்தா போதும். கண்டிப்பா, கண்டிப்பா.
நீ வந்து பெரிய சொர்க்க பூமியை ரோடை போட்டு அதை போட்டு ஒன்றும் யார் யார் யாரையும் கிழிக்க வேணாம். மனிதனுக்கு அந்த தீமைகளை தடுத்து அரசாங்கம் செயல்பட்டாவே போதும்.
ம். ம். ம்.
மது போதை இல்லாதது, குற்றங்கள் அதிகமாக நடக்காம, இந்த பாலியல் தொந்தரவு, இந்த மாதிரி மனிதர்களை அவங்கள வாழ விட்டு அவங்க உண்டானதை அவங்க பார்த்து அவங்க போயிட்டு இருப்பாங்க, செயல்படுவாங்க.
ம். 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 பார்த்துக்கிருவாங்க. ம்.
அதைத்தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க தவிர இந்த ஆயிரம் ரூபாய் பணமோ ஐநூறு ரூபாய் பணமோ எதுக்கு மக்கள் யாரும் விரும்பலை.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
யார் வந்து ஆயிரம் ரூபாய் பணத்தை கேட்டு போராடுறது? யார் கேட்டது?
கண்டிப்பா, கண்டிப்பா.
திணிக்கப்பட்டிருக்கு.
ம்.
திணிக்கப்பட்டு அவங்கள அந்த இலவசத்துக்கு போதையாக்கி வச்சுக்கிறீங்க.
ம்.
ஆண்களை பெரும்பாலும் வந்து டாஸ்மாக் துறைஞ்சு போதையாக்கி வச்சுக்கிற மாதிரி பெண்களுக்கு வந்து இலவசம், இது தையல் மிஷின், அந்த இது மாவு அரைக்கிற கிரைண்டரு, ஒரு ஆயிரம் ரூபாய் இலவச பஸ்ஸு அப்படிங்கிற அந்த போதையில தள்ளி மக்கள்கிட்ட வாக்கு அரசியல் அந்த மக்களை நல் குடிமக்களை ஆக்கணும், அவங்கள வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறத செய்யலை.
சாராயத்துக்கு போதையாகவும், பெண்களை வந்து இலவசங்களுக்கு போதையும் பழக்கப்படுத்தி. ம். கிரைண்டரு, டிவி. ம். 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 அவங்களுக்கு நிரந்தர வருமானம் வர்றதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யலை. ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு மாவட்டம்.
யாருக்கு உங்க ஓட்டு?
விவசாய சின்னத்துக்கு.
ஏன்?
ஏன்னா நான் சோறு திங்கிறேன்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.